நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 மெமோக்காக வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. TNPSC Group 4 counseling பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரியில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC process எல்லாமே வந்து ஸ்பீடாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து TNPSC சொன்ன மாதிரி ஜனவரியில் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரீசெண்ட் டைமில் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கான பாசிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி வந்து TNPSC பார்த்திங்கன்னா அந்த சிவி ப்ராசஸ் அப்லோட் பண்ணுறப்போ கேட்டப்போ வந்து TNPSC என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம் இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து TNPSC பார்த்திங்கன்னா இப்போது 2019 Group 4 இருக்கு இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா TNPSC வந்து என்ன பண்ணாங்கன்னா சிவி ப்ராசஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, சிவி ப்ராசஸ்லாம் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அது 2019. அதே மாதிரி வந்து இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாசிபிள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து ஷுவராக சொல்ல முடியாது. ஆனால் ஆல்ரெடி வந்து TNPSC சொல்லியிருக்காங்க இன்க்ரீஸ் பண்ண மாட்டோன்னு. 2019 நடந்த மாதிரி இப்பயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நடந்தால் வந்து நல்லா தான் இருக்கும். சரிங்களா, பார்ப்போம். TNPSC Group 4 counseling வந்து Jan 20க்கு மேலே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Jan 20 பார்த்தீங்கன்னா மண்டே வருது. அப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெமோ பார்த்தீங்கன்னா Jan 5 to 10 இதுக்குள்ளே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா, இது எல்லாமே வந்து ப்ரொடிக்ஷன் தான். ஷோராக வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.